திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா முடிவுற்ற திட்டப்பணிகளுடைய திறப்பு விழா மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் திரு அப்பா அவர்களை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் என்னுடைய ஆர்வியர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் கே என் நேர் அவர்களே மாண்புமிகு கே கே எஸ் எஸ் ஆர் அவர்கள மாண்பு பெரிய கருப்பன் அவர்களே மாண்புமிகு ராஜா அவர்களே மாண்புமிகு கீதா அவர்களே மாண்புமிகு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே திருமூர்த்தி அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராபர்ட் ப்ரூஸ் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு நயனார் நாகேந்திரன் அவர்களே திரு அப்துல் வகாப் அவர்களே திரு ரூபி மனோகர் மனோகரன் மேயர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள கூடுதல் தலைமைச் செயலாளர் டாக்டர் மணிவாசன் ஐஏஎஸ் அவர்களை மாவட்டத்தினுடைய தலைவர் டாக்டர் கார்த்திகேயன் ஐஏஎஸ் அவர்களே உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகள அரசு உயர் அலுவலர்கள அரசு நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்துள்ள பெரியோர்களை தாய்மார்கள என் பாசத்திற்குரிய மகளிர் சுய உதவ குழுவை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரிகளை தாய்மார்கள பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் டிக்கெட்டும் புகழ்பரப்பிய நெல்லை சிமையிலே நடைபெறும் அரசு விழாவிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் பாண்டியர் ஆட்சியாக இருந்தாலும் சோழர் ஆட்சியாக இருந்தாலும் விஜயநகர ஆட்சியாக இருந்தாலும் பிரிட்டிஷ் ஆட்சியாக இருந்தாலும் எந்த ஆட்சியாக இருந்தாலும் அதில் மிக முக்கியமான நகரமாக இருந்த ஊர் நம்ம திருநெல்வேலி இந்தியாவே அடிமைப்பட்டு நெலஞ்சிட்டு இருந்தப்போ ஆங்கிலேயருக்கு எதிராக புரட்சி பூபாலம் பாடின மாவீரன் காத்தப்பு புலித்தேவன் பிறந்த மண் இந்த நெல்லை மண் ஓராண்டு ஈராண்டு அல்ல பதினேழு ஆண்டுகள் வெள்ளையருக்கு எதிராக படை நடத்தின பாளையக்காரர் தான் புலித்தேவன் அந்த பூலித்தேவனுக்கு நெல்கட்டும் சேவல்ல சேவலில் நினைவு மண்டும் அமைச்சவர் நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் நெல்லையின் அடையாளங்களில் முக்கியமானது ஏழாம் நூற்றாண்டில் நின்ற சீர் நெடுமாற பாண்டியரால் கட்டப்பட்ட நெல்லையப்பர் கோயில் இப்படி பாரம்பரியமிக்க கோயில எழுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு புதுப்பிச்சு திருப்பணிகளை செஞ்சவர் நம்முடைய முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அதே போல ஆட்சியில தான் நெல்லையப்பர் கோயிலை பூட்டி கிடந்த மேற்கு வடக்கு தெற்கு வாசல்கள் திறக்கப்பட்டது அதேபோல் வரும் நவம்பருக்குள் கோயிலின் வெள்ளி தேர் ஓடும் தலைநகர் சென்னையில் சென்னை பகுதியில் மையப்பகுதியில் அண்ணா மேம்பாலம் அமைச்ச மாதிரி நெல்லையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஈரடுக்கு பாலம் அமைச்சு அதற்கு திருவள்ளுவர் பாலம்னு பெயர் சுட்டினவர் முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் செல்லப்பாண்டியன் பெயரில் பாலமும் கழக ஆட்சியில்தான் தான் அமைக்கப்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் மொழிகாக்க மாபெரும் போர் தமிழ்நாட்டில் நடந்த போர் அதை தூண்டனதாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் பாளையங்கோட்டை சிறையில தான் அடைக்கப்பட்டார் அடுத்து தேர்தலில் திமுக ஜார்ஜி கோட்டை பிடித்தது என்பது வரலாறு தமிழோட வரலாற்று பெருமைக்கும் இந்த நெல்லை மண் தான் அடையாளம் தமிழர்களுடைய தொன்மையை நிலைநாட்டி வர்ற அரசா நம்ம திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருது அதை மெய்ப்பிக்கிற ஆய்வுகளை தமிழ்நாடு தொல்லியல் துறை மூலமா நாம தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம் அந்த ஆய்வுகள் பல்வேறு திருப்பு முனைகளை உருவாக்கிட்டு வருது தமிழ்நாட்டில் நகர நாகரிகமும் எழுத்தறிவும் கிமு ஆறாம் நூற்றாண்டிலேயே தொடங்கியாச்சுன்னு கீழடி அகழ்வாழ்வு முடிவுகள் மூலமாக நிறுவி இருக்கிறோம் இரும்பின் தொன்மையானது ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படிங்கிற வரலாற்றை சில வாரங்களுக்கு முன்ன உலகத்துக்கு அறிவிச்சோம் இந்த மாவட்டத்தில் பொருளை ஆற்றங்கரையில் மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே வேளாண் பயிர் தொழில நெல் பயிரிடப்பட்டிருக்குன்னு சிவகல அகழ்வாழ்வு முடிவில் வெளிப்படுத்தியிருக்கிறோம் இருக்கிறோம் பொருண அருங்காட்சியக பணிகளும் முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வருது வர்ற ஏப்ரல் மாசத்துக்குள்ள பணிகள் முடிவு பெற இருக்கு இப்படி தமிழர்களோட வரலாற்று பெருமைக்கு அடையாளமாகவும் வரலாற்று தொன்மையும் வீரமும் மிகுந்த நெல்லை மாவட்டத்தில் இந்த அரசு விழாவை எழுச்சியோடு இங்கு வந்து அமர்ந்தவுடன் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர் சொன்னார்கள் என்னப்பா இது மாநாடு போல இருக்கிறது என்று சொன்னார் இதை பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் மாண்மிகேரு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அமைச்சர் நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் எதையும் பிரம்மாண்டமாக நடத்தித்தான் அவருக்கு பழக்கம் சின்னதெல்லாம் சின்ன மாதிரி எல்லாம் நடத்த தெரியாது வராது அதே போல எல்லா மாவட்டத்தையும் தன்னுடைய சொந்த மாவட்டமாக நினைக்கிற பரந்த உள்ளம் கொண்டவர் அமைச்சர் நேருவர்கள் திருச்சி மண்டலத்தை வளர்த்தெடுத்த அமைச்சர் நேருவுக்கு முதல்ல சேலம் மாவட்ட பொறுப்பை வழங்கணும் சேலத்தை சீர் செஞ்சார் அடுத்து நெல்லையை வழங்கின நெல்லையை நேர் செஞ்சிருக்கிறார் நேரு ஏராளமான திட்டங்களை உருவாக்கி அதற்கான நிதிகளையும் பெற்று உரிய காலத்துக்கு முன்னதாக திட்டங்களை முடிச்சு காட்டி நெல்லை மாவட்டத்தை சீர்மிகு நெல்லையா மாத்திட்டு வர்ற அமைச்சர் நேருவர்களுக்கும் இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பணிகளுக்கு தொடங்கி வைக்கக்கூடிய விழா முன்னூற்றி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா பல்வேறு அரசு துறைகள் சார்பாக எழுபத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய விழான்னு முப்பெரும் விழாவா இதை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு இந்த நிகழ்ச்சியில மிக முக்கியமான உபரி நதிநீர் இணைப்பு திட்டமும் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு தலைவர் கலைஞரவர்களால் அறிவிக்கப்பட்டு நம்முடைய மூத்த அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவருடைய மேற்பார்வையில் தொடங்கப்பட்டு அவர் முன்னிலையிலே திறந்து திறக்கப்பட்டிருக்கு தாமிரபரணி கருமினி ஆறு நம்பியாறு உபரி நதி நீர் இணைப்பு திட்டம் மிக மிக முக்கியமான திட்டம் இது மூலமா தாமிரபரணி ஆற்றின் வெள்ள நீரை எழுபத்தைந்து கிலோமீட்டர் நீளத்துக்கு கால்வாய் மூலம் வறட்சிப் பணிகளான திசையின் விலை மற்றும் சாத்தான்குளத்துக்கு கொண்டு செல்ல இருக்கிறோம் இது ஒரு முன்னோடியான நதிநீர் இணைப்பு திட்டம் இதோட திட்ட மதிப்பு ஆயிரத்தி அறுபது கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடந்த சோதனை ஓட்டம் வெற்றி பெற்றதை தொடர்ந்து இன்னைக்கு இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்ச பிறகு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஏராளமான திட்டங்கள் நிறைவேற்றி தரப்பட்டிருக்கு பொருளை அருங்காட்சியகத்தை பத்தி முதல்ல சொன்ன தாழையூத்து முதல் கொங்காந்தான் பாறை விளக்கு வர திருநெல்வேலி மாநகருக்கான மேற்கு புறவழிச்சாலை அம்பாசமுத்திரம் புறவழிச்சாலை தாமிரபரணி நதியை நீராதாரமாக கொண்டு அறுநூற்றி ஐந்து கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டப்பணிகள் களக்காடு நகராட்சி மற்றும் ஏழு பேரூராட்சிகள் இருக்கக்கூடிய குடியிருப்புகளுக்கு நானூற்றி இருபத்தி மூணு பதிமூணு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டப்பணிகள் ஆகியவை நடந்து கொண்டிருக்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு முதல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஐந்து கூட்டுக்குடி திட்டங்கள் நானூற்றி ஐந்து கோடி ரூபாய் அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவேற்றப்பட்டு நூற்றி பதினைந்து குடியிருப்பு பகுதிகள் பயன்பெறக்கூடிய வகையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு திருநெல்வேலி மாநகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் நாடு கூட்டுக்குடி திட்டப்பணிகள் நடந்துட்டு வருது மணிமுத்தாறு அணைப்பூங்கா பகுதியில் பல்லுயிர் பகுதியில் பல்லுயிர் பூங்கா மற்றும் சாகச சுற்றுலா பூங்கா அமைக்கும் பணிகள் பரிசீலனை இருக்கு திருநெல்வேலி மாநகரம் பெருமாள்புரம் பகுதியில் புதிய ஐடி பூங்கா வள்ளியூர்ல மாவட்ட தலைமை மருத்துவமனை திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனையில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் ஆய்வகம் திருநெல்வேலி மருத்துவ கல்லூரியில் இதயம் நரம்பு சிறுநீரகம் மற்றும் கல்லீர நோய்களுக்கான உயர் சிறப்பு மருத்துவ பிரிவு அம்பாசமுத்திரத்தில் அரசு மருத்துவமனையில் கூடுதல் கட்டடம் மேலப்பாளையம் அரசு மருத்துவமனையில் தாய் மற்றும் குழந்தை பராமரிப்பு பிரிவு என்சிடி பிளாக் மற்றும் டயாலிசிஸ் பிரிவு பாளையங்கோட்டை வட்டம் முத்தூர் கிராமத்தில் புதிய சிட்கோ மானூர் வட்டம் மதவக்குறிச்சியில அரசு கலைக்கல்லூரி காணி பழங்குடியின மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான விக்ரமசிங்கபுரம் நகராட்சிக்குட்பட்ட காரையாறு சின்னமயிலாறு இடையே தாமிரப்பரணி ஆற்றை கிடக்க இரும்பு பாலம் என இப்படி பல திட்டப்பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு இன்று காலையில் தினசரி பத்திரிகையில பல்வேறு கோரிக்கைகளை படிச்சு பார்த்தேன் செய்திகளாக போட்டிருக்கிறாங்க நல்ல இடத்தோடு சில பேர் போட்டிருக்கிறாங்க கெட்ட இடத்தோடு சில பேர் போட்டிருக்கிறாங்க அதுவே எந்த செய்தியாக தான் நான் படிப்பத தவறதில்லை ஆகவே உங்களை பார்க்க இவ்வளவு தூரம் வந்திருக்கு நான் புது அறிவி அறிவிக்காம நான் போக முடியுமா இங்கிருந்து நேர் என்னை விட்டுருவாரா வர ஆகவே நெல்லை நெல்லச்சுமைக்கான முதல் அறிவிப்பு திருநெல்வேலி மாவட்டத்துடைய எதிர்கால தொழில் வளர்ச்சியை கருத்திலே கொண்டு நாங்கைநேரி வட்டம் மறுங்கால் குறிச்சி மற்றும் மங்கபுரம் கிராமங்களில் தொண்ணூத்தி ஒரு ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்கப்படும் அது மட்டுமல்ல மூளைக்கரைப்பட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் தரிசி நிலங்களில் மேலும் ஒரு புதிய சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு திருநெல்வேலி மாநகரத்தில் மதுரை குமரி சாலையில் பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் மற்றும் எம்ஜிஆர் பேருந்து நிலையம் உடைய குளவணிகர புறத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே கடவு பாதைக்கு மாற்றா புதிய ஒய் வடிவு ரயில்வே மேம்பாலம் நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு திருநெல்வேலி மாநகராட்சியில் புதிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு அதிலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட நீரை சிப்காட் கங்கை கொண்டான் தொழிற்சாலைகளுக்கும் மற்ற தொழில் பூங்காக்களுக்கும் பயன்படுத்த திட்டம் செயல்படுத்தப்படும் இதன் மூலம் தாமிரபுரத்தில் கழிவு நீர் கலக்கிறத முற்றிலுமாக தடுக்கவும் தொழிற்சாலை தேவைகளுக்கு சுத்திகரிக்கப்பட்ட நீரை பயன்படுத்தவும் வழிவகை ஏற்படும் நாலாவது அறிவிப்பு பாளையங்கோட்டை அம்பாசமுத்திரம் சாலை மேலப்பாளையம் பகுதியில் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நெடுஞ்சாலைத்துறை மூலம் நான்கு வழிச்சாலையா விரிவாக்கம் செய்யப்படும் ஐந்தாவது அறிவிப்பு அம்பாசமுத்திர வட்டம் அருள்மிகு பாபநாச சுவாமி திருக்கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்த ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் ஆறாவது அறிவிப்பு மீனவ பெண்களோட வாழ்வாதார மேம்பாட்டுக்காக திருநெல்வேலி மாவட்ட கடற்கரை பகுதியில் கடல் பொருட்கள் மதிப்பு கூட்டல் மையம் மற்றும் உற்பத்தியாளர் நிறுவனம் மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்படும் நான் இப்ப அறிவித்த திட்டங்களுக்கெல்லாம் விரைவில் அரசாணை வெளியிடப்பட்டு பணிகள் தொடங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பரில் எப்படிப்பட்ட கனமழை பெஞ்சதுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் அதனால திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் எப்படியெல்லாம் கடுமையான அளவுக்கு பாதிக்கப்பட்டதுன்னு நல்லா உங்களுக்கு தெரியும் அந்த பாதிப்புகள் இருந்து மீள ஒன்றிய அரசை கிட்ட நாம நிதி கேட்டோம் ரெண்டு ஒன்றிய அமைச்சர்கள் வந்தாங்க ஆனால் அவங்க உடனடியாக இடைக்கால நிதி உதவியை கூட செய்யல நம்முடைய நைனானாக இந்த கோபித்துக் கொள்ளக்கூடாது அவருக்கு உண்மை தெரியும் ஆனால் அவர் பேச மாட்டார் நீங்கள் பேசுங்கள் என்றுதான் எனக்கு அனுமதி கொடுப்பார் இருந்தாலும் மாநில அரசோட நிதியை வச்சு நிவாரணப் பணிகளை நாம் செஞ்சோம் தொடர்ந்து ஒன்றிய அரச கிட்ட நிதி கேட்டு வலியுறுணும் கொடுக்காத அவங்கள கண்டிச்சோம் அப்பவும் வரல நாடாளுமன்றத்தையும் பேசணும் அப்பவும் வரல ஏன் நீதிமன்றம் போனோம் அதன் பிறகுதான் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவார் நிதியை அறிவிச்சாங்க அது எவ்வளவு நாம கேட்டது முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் வேறு வழி இல்லாமல் ஒன்றிய அரசு கொடுத்தது எவ்வளவு கொடுத்தது வெறும் எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் நாம் கேட்டதில் ஒரு விழுக்காட்டை கூட கொடுக்கல இப்படிதான் ஒன்றிய அரசு நடந்துகிட்டு இருக்கு சரி போகட்டும் இந்த பட்ஜெட்ல நம்ம கேட்ட நிதிகளை ஒதுக்கி தருவாங்கன்னு எதிர்பார்த்தோம் அதுவும் இல்ல தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடையாது நீதியும் கிடையாதுன்னு ஒதுக்கிட்டாங்க மீண்டும் மீண்டும் வஞ்சிக்குது ஒன்றிய பாஜக அரசு அவங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கும் எலக்ஷன் வரக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும்தான் அறிவிப்புகளையும் நிதியையும் கொடுப்பாங்க அதனால தான் நாம கேட்கிறோம் என்ன கேட்கிறோம் இந்தியாவோட வரைபடத்தில் மட்டும் தமிழ்நாடு இருந்தா போதுமா அரசாங்கம் வெளியிடக்கூடிய நிதி அறிக்கையில் இருக்க வேண்டாமா ஒன்றிய அரசு திட்டங்கள்ல தமிழ்நாட்டின் பெயர் இருக்க வேண்டாமா தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் அறிவிக்க வேண்டாமா தேர்தல் நேரத்தில் வாக்கு கேட்க மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தா போதும் நினைக்கிறாங்களா இப்படி நாம் கேட்கிற கேள்விகள் எதுக்கும் பாஜக எந்த பதிலும் வராது திருநெல்வேலி அல்வான்னா உலகமே ஆனால் இப்போ மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு தர அல்வாதான் அதை விட ஃபேமஸாக இருக்கு நம்ம திராவிட மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசை நமக்கு நாமே தமிழ்நாட்டை மேம்படுத்திக்கிட்டு வரோம் அதனால்தான் ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்கள்லையும் முன்னிலையில் இருக்கிறோம் அதுக்கு காரணம் வாக்களித்த மக்களான உங்களுக்கு நாங்கள் உண்மையாக இருக்கிறோம் ஒன்றிய அரசு மேல குறை சொல்லிட்டு எந்த திட்டத்தையும் உருவாக்க நாங்க விட்டுல நாளுக்கு நாள் புது திட்டங்கள் வந்துகிட்டே இருக்கு நாங்க உருவாக்கிக்கிட்டே இருப்போம் நேற்றைக்கு கூட கங்கை கொண்டா சிப்காட்ல மூவாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டாடா பவர் சோலார் நிறுவனத்தை தொடங்கி வச்சோம் அது மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விக்ரம் சோலார் நிறுவனத்துக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன் இதில் டாடா பவர் சோலார் நிறுவனத்துக்கு நாம் ஆட்சிக்கு வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் எம்ஓயூ புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அடிக்கல் நாட்டி நேற்று அதாவது ரெண்டே ஆண்டில் திறந்து வச்சுருக்கிறோம் அந்த தொழிற்சாலை மூலம் மட்டும் நாலாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது அதில் முக்கியமான என்னன்னு கேட்டால் எண்பது சதவீதம் பேர் பெண்கள் அந்த நிறுவனத்துக்கு நான் போனப்போ அங்கிருந்து ஒரு பெண் தொழிலாளர் என்கிட்ட சொன்னது அப்பா எங்கள் ஊரில் எவ்வளோ பெரிய தொழிற்சாலையை கட்டி எங்களுக்கு வேலை கொடுத்துருக்கீங்க நன்றின்னு அந்த மகள் சொன்ன போது நான் நெகிழ்ந்து போனேன் அதே மாதிரி விக்ரம் சோலார் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆட்சி புரிந்துணர்வு ஒப்பந்தம் எம்ஓய போட்டிருந்தாலும் அதுக்கு பிறகு அவங்க எந்த முயற்சியும் செய்யல அதை பற்றி கவலையப்படலை ஆனால் நாம அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டு சூழ்நிலையை விளக்கி உறுதி கொடுத்து அந்த நிறுவனத்தை அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறோம் அதுலேயும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கிடைக்க போகுது நான் இப்பவே சொல்றேன் அங்கேயும் பெரும்பகுதி மகளிருக்கு தான் வேலை வாய்ப்பு இப்படி சொல்றதுனால இந்த மாவட்ட தான்களுக்கு கொஞ்சம் பொறாமை கூட வரும் உண்மையை சொன்னால் ஒரு பெண் கல்வி பெற்று பொருளாதார சொந்தம் அடைஞ்சா அந்த குடும்பத்தோட தலைமுறையே உயர்ந்திருக்கும் அதனால தான் என்னுடைய ஆட்சியில் மகளிருக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு விவசாயிகள் பயன்பெறக்கூடிய வகையில் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மெகா உணவு பூங்காவையும் அதே சிப்காட்டில் திறந்து வச்சிருக்கிறேன் அதன் மூலம் ஆயிரம் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்னுடைய இந்த ஆட்சியில் நவீன தொழில்களை மையமாக தமிழ்நாட்டை உயர்த்தணும் சென்னை கோவில் மட்டும் இல்லாமல் தென் தமிழ்நாட்டில் பிரம்மாண்ட தொழிற்சாலைகள் நிறைய அமையணும் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு குறிப்பா பெண்களுக்கு சிறந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும் இதுதான் என்னுடைய இலக்கு அதை முன்னுரிமையாக கொண்டுதான் திட்டங்களை தீட்டி முதலீட்டாளர்களுக்கு ஊக்கம் வந்து புதிய வரலாற்றை நம்ம திராவிட மாடல் ஆட்சி புடச்சுக்கிட்டு இருக்கு படித்த இளைஞர்களுக்கு இங்கேயே நல்ல வேலை கிடைக்கிறத உறுதி செய்வோம் இந்த தென்பாண்டி சீமையை தொழில் வளர்ச்சி நிறைந்த சீமையா மாத்தினது இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சின்னு வருங்காலம் சொல்லும் அந்த அளவுக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்கி இருக்கிறேன் உலக அளவிலான முதலீட்டாளர்களாக இருந்தாலும் இந்தியாவோட முன்னணி தொழில் நிறுவனங்களாக இருந்தாலும் அவங்களை நான் சந்திச்சா எங்க தென் மாவட்டங்களில் தொழில் தொடங்க வாங்கினது அப்படிதான் நான் கேட்பேன் நான் மட்டுமல்ல நம்முடைய அமைச்சர்கள் அதிகாரிகள் தென் மாவட்டங்களை முதலீடு செய்ய பரிசீலனை செய்யுங்கன்னு தான் நாங்கள் வேண்டுகோளை வச்சுக்கிட்டு வரோம் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சி என்பது புலி பாய்ச்சலாக இருக்கும் நெல்லை தூத்துக்குடி விருதுநகர் போன்ற பகுதிகளின் முகமே மாறக்கூடிய அளவுக்கு முன்னேற்றமானது பிரம்மாண்டமாக இருக்கணும் என்பதுதான் என்னுடைய கனவு அது நிச்சயம் நினவாகும் ஒரு பக்கம் இப்படி உழைச்சிக்கிட்டு இருந்தால் இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு எதிரானவங்க அவதூறுகளை அள்ளி பேசுறாங்க கழகம் ஏற்படுத்துறாங்க அவங்களுக்கு பதிலுக்கு பதில் பேசி நேரத்தை நான் விரும்பல நம்முடைய நேரத்தை ஆக்கபூர்வமான பணிகளுக்கு செலவிடணும் அப்படிதான் நான் நினைக்கிறேன் விசைக்கிழமைகளோட அக்கப்போ ஊற்றல்கள் காலப்போக்கில் காணாமல் போயிடும் இப்படி எத்தனையோ பேரை நாம இந்த அரை நூறு மேலான வகையில்ல என்னுடைய வாழ்க்கையில பாத்துட்டு தான் இருக்கறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அழுத்தம் திருத்தமா சொல்றது மத்தவங்க மாதிரி கண்ணு கட்டி தூரிய வர கண்ணு கட்டி தூரம் வர எதிரிகளே இல்லனே இருமா போடு நான் பேசுறவங்க இல்ல இந்த ஸ்டாலின். தோளை மீல இருக்கக் பேசினாலும் சரி. எதிர முகாமில இருக்கக் பேசினாலும் சரி. அன்பா பேசினாலும் சரி. கோபமா பேசினாலும் சரி அவங்க பேசுறதுல நியாயம் இருந்தாலும் சரி மக்களுக்கு நன்மை இருந்தா அதையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறவன் தான் நான் நமக்கு எதிராக பேசிட்டாங்க இல்லைன்னு காழ்ப்புணர்வோடு நடந்துக்கிறவன் இல்லை நான் எனக்கு தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் வளரணும் அவ்வளவுதான் நம்ம வளர்ச்சியை பொறுத்துக்க முடியாம தான் நம்ம ஆட்சிக்கு கலமை ஏற்படுத்த சமூக வலைத்தளங்களில் ஒவ்வொரு செய்தியும் எப்படியெல்லாம் திரிக்கிறாங்க கருத்துருவ கருத்துருவாக்க தான் திமுகவை எப்படி அழிக்கலாம் தமிழ்நாட்டோட வளர்ச்சியை எப்படி கெடுக்கலாம் ஏன்னா அவங்களுடைய நீண்ட திட்டத்துக்கு தடையா இருக்கிறது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான் அவங்களால பொறுத்துக்க முடியல இந்த ஆட்சி தான் தமிழ்நாட்டை முன்னேற்ற திட்டங்கள் செயல்படுத்துறாங்க உண்மையான வரலாற்றை தோண்டி எடுக்கிறாங்க மொழி உணர்வை கல்வி உரிமை உரிமை பேசுறாங்க பக்கபலமா திமுக ஆட்சி எப்பவும் இருக்கும் திமுகவுக்கு பக்கபலமா தமிழ்நாட்டு மக்களாக இருக்கக்கூடிய நீங்களும் எப்பவும் இருப்பீங்க அவங்க என்ன சதை திட்டம் தீட்டி நேரடியா வந்தாலும் சரி துரோகிகளை துறைக்கு அழைச்சிட்டு வந்தாலும் சரி அதை நாம நிச்சயம் முறியடிப்போம் ஏன்னா நாம தந்தை பெரியாரின் வழி வந்தவங்க பிற அண்ணாவின் வழி வந்தவங்க தமிழ் தலைவர் கலைஞருடைய வழி வந்தவங்க கொண்டிருக்கும் கொள்கையாலும் செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளாலும் நாம தான் தமிழ்நாட்டை என்றென்றைக்கு ஆழ்வோம் அதுக்கு எப்பவும் உங்களுடைய துணை வேணும் அதற்கான ஆதரவை தொடர்ந்து நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்